போய் ஐயா என்னைய கற்பழிச்சு விட்டாங்களேங்கிறது.
ஐயோ என்னைய கற்பழிச்சு புட்டாங்க இல்லைன்னா நீ வந்து காப்பாத்திருவ. முண்டா அவனை கொஞ்ச நேரம் அங்கிட்டு நிக்க சொல்லிட்டு நீயும் கற்பழிச்சுட்டு தான் போக போற.
வாய்ப்பு. இந்த ஏரியா பூரா நீயே எடுத்துக்கோ, எந்த வீட்டுனாலும் போய் கிளம்பிட்டு வா.
எதுக்கு?
நான் உன்னை பிடிக்காத மாதிரியே உன்னை தப்பிச்சு விட்டுறேன், சரியா? நம்மளுக்குள்ள நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன தெரியுமா?
நீ ரொம்ப நல்லவன்டா.
என்ன?
இதை செய்யாதீங்கன்னு சொன்னோம்னா அதைத்தான் வீம்புக்குன்னு செய்வாங்க. அதான் நம்ம ஆள்கிட்ட பிடிக்காத விஷயம்.
ஆ,
செவுத்துல எழுதி போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
எப்படி?
இங்கு குப்பையை கொட்டாதீர்கள் எழுதி போட்டிருப்பாங்க. அங்கதான் ஒரு லாரி குப்பையை கொட்டி வச்சிருப்பாங்க.
இந்தப்பா யாராவன்
அப்ப எதை செய்யாதீங்கன்னு சொல்றோமா?
என்ன பார்த்தோன்னே வாயை புழக்கிற?
ஏய், வாய்க்குள்ள ஈ போயிடாம.
இப்போ என்னமோ சொன்னிய, நான் சைடில் நிற்கும் போது சொன்னியம்மா, ஒரு வாய்ப்பு கொடுத்தா நீமா அப்படி கிளம்பிட்ட.
என்ன சொன்ன? ஐயோ, நான் அப்பப்ப மறந்துடுவேன், என்ன சொன்னு தெரியாது.
எத்தனை பேருக்கு ஏன் நான் பாதுகாப்பு கொடுக்கறது? அப்போ நீங்கள் சொன்ன பிள்ளை இதுதானா?
ஆமா,
நான் ஆரம்பத்திலே சொன்னேன்னா இல்லையா, களவாணி சிரிக்கியா இருக்கலாம், களவானை வந்திருக்கான்.
இல்லையே,
ஹே,
ஹாய்
கோவம் வருது, ஆனால் அந்த பிள்ளை முகத்தை பார்த்தனே கோவம் வர மாட்டேங்குதே.
ஹாய்
கோபப்படுறா, கோபப்படு. ம்,
ஹாய்
நீ வாட்ச்மேன் வேலை இந்த ஏரியாவை பாதுகாக்க.
அந்த ஏரியா
இந்த மாதிரி விஷயத்துல எல்லாருமே இருக்குதான்ப்பா. சரி, நீ சொல்லிட்டல, இனிமே நம்ம கோவமா இருக்கணும்.
ஆ,
hi
வேணா கொஞ்ச நேரம் லைட்டு கீட்டு அமர்த்த சொல்லவா தம்பி? லைட் அமர்த்தியா?
தம்பி என்னமோ தெரியலப்பா, அந்த பொம்பளை பிள்ளைய பார்த்தா மட்டும் கோவம் வர மாட்டேங்குது. தம்பி இவ்வளோ தூரம் நீ சொல்லிட்டல, இனிமே நான் கோவப்படலைன்னா நான் உண்மையான வாட்ச்மேன் கிடையாது.
ஆ,
இப்போ கோவப்படுவேன். யா
hi.
ஏ உன் கம்பை பிடிச்சோடனே ரொம்ப அப்படியே சுருங்கிட்ட.
உனக்கு இந்த மாதிரி என்ன வருமே,
வேணாம் வேணாம்,
லொப்ப புத்தி. சரி, தொழில் ரொம்ப முக்கியம். ஏ, என்ன கம்ப நீட்டினா கை ஒரு மாதிரியா போகுது? இந்த பழக்கம் தானே வேணாங்கிறது. எந்த வீட்டில் நீ கலவனை வந்திருக்க? இந்த ஏ ஏ தள்ளி நில்லுமா மொத.
என்ன கிட்ட
சி, டியூட்டி முத முக்கியம். இந்த ஏரியாவுக்குள்ளே வந்திருக்கியே, ஏ
ஏரியாக்குள்ள வந்து சிலிண்டரை போட்டேன்னா போட்டுட்டு போயா மொத. மொகர கட்டிய பாரு.
சிலிண்டர் ஓட வந்திருக்கேனா?
சிலிண்டர் போடுற ஆள் இவ்வளவு நேரம் நின்று பேசிட்டு இருப்பியா? எங்க லோட காணா? எங்க காட்டு லோட எங்க?
ஜிப்பு போட்டு வச்சிருக்கேன் லோட. மொகரை பாரு, மொகரைய. என்னை
வண்டியில வந்தியா எப்படி வேன்ல வந்தீங்களா?
தம்பி யூடியூப் எடுக்கிறாருல, அவருக்கு தெரியும் நான் எதில் வந்தேன்னு. என்னை பார்த்த உனக்குன்னு சிலிண்டர் போகிற ஆள் மாதிரி தெரியுதா?
ஆமா, எங்க ஊர்ல. ஓ ஐயோ மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க.
ரெஸ்ட். போதும் போதும், விட்டு விட்டு போதும்.
இந்த உலகத்திலேயே கம்ப பிடிச்சி மன்னிப்பு கேட்கிற ஒரே ஆளு.
ஐயோ ஐயோ, பொழுதனுக்கு கம்ப கம்ப பிடிக்கிறாளே, இந்த பழக்கம் தானே வேணாங்கிறது.
ஐஸ் விற்கிறாளா?
ஐஸ் விற்கிறேனாவா? என்னை பார்த்த உனக்கு எப்படி தெரியுது? அவ்வளவு நெஞ்ச நிமித்தி என் கண்ணை நல்லா முறைச்சு பார்க்குறேன்னு என்னை பார்த்து ஐஸ் விற்கிறாள் மாதிரி.
ஐஸ் ஐஸ்.
மரியாதை கட்டுப்போம் பார்த்துக்க. இந்த ஏரியா வாட்ச்மேன் நான் தாமா.
ஓ வாட்ச்மேன். வாட்ச்மேனுங்கிற வாட்ச காணா மேன் மட்டும் நிக்கிற.
அதை களவாண்டு போயிட்டாங்க, லேசாக அசந்துட்டு களவாண்டு போயிட்டாங்க.
எப்படி கண்டுபிடிச்ச பாத்தியா?
ஆமா, உங்க கண்டுபிடிப்பு பெரிய அப்துல் கலாம் ஐயா கண்டுபிடிப்பு. ஏரியாக்குள்ள தன்னந்தனியா வந்திருக்கியே.
ஏச்சி எப்பா பார்த்தா நீ ஏன் அதே நீட்டுற?
குழந்தைக்கு ஏமா இதே பிடிச்சிக்கிட்டு இருக்க? நான் நீட்டினா ஏன் பிடிக்கிற?
நான் நீட்டினா பிடிப்பேன். என்கிட்ட வர்ற எல்லாத்தையும் பிடிச்சி இப்படி தட்டி விட்டுருவேன்.
தட்டி விடக்கூடாது, பிடிச்சேன்னா உம்மா முத்தம் கொடுத்து விடணும். பழக்கம் மட்டும் ஆகாது. பசுமாடு பசுமாடு மூஞ்சி மொகரையும் பாரு.
எருமை மாடு மொகர கட்டைய பாரு.
ஆ,
ஏயா நீ எல்லாம் வாட்ச்மேன் மொகர கட்டை வாட்ச்.
இங்கே யூடியூப் சேனல் எடுக்கிறார்ல பச்சை கலர் சட்டை, அவர் நினைக்கிறாரு ஐ ஓ என்னன்னு எனக்கு தெரியுது. முந்தானத்து நீ தானே வந்து யூடியூப் எடுத்த. இங்கே பாருமா, பொம்பளை பிள்ளை தன்னந்தனியாக ராத்திரி நேரத்தில் ஆடிக்கிட்டு இருக்க.
பொம்பளை புள்ள தன்னந்தனியா நான் ராத்திரில இருந்து ஆறுனா உனக்கு என்னையா பிரச்சனை?
யாராவது தண்ணியை போட்டு உன்னைய கற்பழிச்சு விட்டாங்கன்னா அப்புறம் காலையில் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஐயா என்னைய கற்பழிச்சு விட்டாங்களேங்கிறது.
ஐயோ என்னைய கற்பழிச்சு புட்டாங்க இல்லைன்னா நீ வந்து காப்பாத்திருவ. முண்டா அவனை கொஞ்ச நேரம் அங்கிட்டு நிக்க சொல்லிட்டு நீயும் கற்பழிச்சுட்டு தான் போக போற. இதுல நான் காப்பாத்துங்கன்னு இவர் வந்து காப்பாத்தி கிழிக்க போறாரு.
வாய்ப்பு கிடைச்சா அடியே நானும் செய்வேன். இது என்ன வம்பா இருக்கு?
மொகர கட்டைய பாரு.
பொம்பளை பிள்ளை நீ முத வாயடக்கமா பேசுமா, மரியாதை கொடுத்து மரியாதை வைக்க.
மொத நீ மொத பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுற. வாட்ச்மேன் வேலை பாக்குறேன்னா வாட்ச்மேன் வேலை மட்டும் பாரு. இங்க பாரு, எதுக்கு எடுத்தாலும் வந்து வாய வாய பேசுற.
ரேஸ் என்னங்கிற நீ? என்ன
ஆள் தூக்கிட்டாப்ல அதுலயே.
எங்க ஓடிடுச்சு? எந்த வீட்டில் போய் களவான போறான்னு தெரியலையே.
ஏய் இங்கதாயா நிக்கிறேன்.
உன்னை நான் செக் பண்ணாம விட மாட்டேன். நீ எதைய களவாண்டு வந்திருக்க.
ஏ நீ வாட்ச்மேன் தானே?
ஆமா,
ஆம்பளை புள்ள பொம்பளை செக் பண்ணலாமா? ஒரு பெண்ணை சோதிக்கணும்னா ஒரு பெண் வந்து தான் சோதனை பண்ணணும்.
அதுக்கு நான் எங்க போக?
பெண் இருந்தா கூட்டிட்டு வந்து சோதிச்சு பாரு.
ஆத்தா ஏத்தாய் ஏத்தாய் துண்டு வச்சிருக்க ஆத்தா, இங்கே வாத்தா. அந்த பிள்ளைய முதல்ல செக் பண்ணிட்டா எந்த வீட்டில் களவாண்டு வந்திருக்கான் தெரியல. அப்படியே வீட்டுக்கு போகுது பாத்தியா?
ஏய் யார பாத்தியா களவாணிங்கிற?
உன்னை பார்த்துலமா
எனக்கு அந்த வேலை பழக்கமே பிடிக்காத ஆளு.
மரியாதை கொடுத்து மரியாதை.
நானா கிழிச்ச நீ வாட்ச்மேன் வேலை பார்த்து.
இனிமே நான் மசத்தில் வேலை பார்த்த மாதிரி தான். இங்கே வாரு, இங்கே வாரு, இந்த ஏரியா பூரா நீயே எடுத்துக்கோ.
எதுக்கு?
எந்த வீட்டுனாலும் போய் கலாண்டு வா. நான் உன்னை பிடிக்காத மாதிரியே உன்னை தப்பிச்சு விட்டுறேன், சரியா? நம்மளுக்குள்ள எப்போ நீ இப்படி பக்கத்தில் உம்மா கொடுக்க ஆரம்பிச்சியா, அதுக்கப்புறம் எங்கிட்ட நான் வேலை பார்க்க?
நீ ரொம்ப நல்லவன்டா.
ஆமா, ரொம்ப நல்லவர், எல்லாத்தையும் பாதுகாத்துருவாரு.
அப்படி தாண்டா நானும் பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் வண்டியில் ஏறணும்னு சங்கதி வாடிக்கிட்டு இருக்கியே. ஆமாம், இங்கே என்ன பண்ணுறீங்க? நானும் காதில் ஹெட்ஃபோன் போட்டு பாட்டு கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இங்கே என்ன பண்ணுறீங்க? கொண்டியா துணி பார்த்துக்கா.
விடுனே, தங்கச்சி பாவம் இல்லையா?
ஆ, தம்பியும் பாவம் தான்.